விவசாயிங்க எல்லாரும் இதுக்காக தான் ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா வாய்க்காலில் தண்ணி வந்துருச்சுல. இது வந்து பெரிய வாய்க்கால், ஊரில் ரொம்ப கொஞ்சம் பெருசாக போகும்ல, அதிலிருந்து இது பிரிஞ்சு வர வாய்க்கால். இதிலிருந்து தான் நாற்று நடுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிப்பாங்க தண்ணி. இப்போ வந்து வயலெல்லாம் சேரடிச்சு போட்டாச்சு. சேரடிச்சு நல்லா டிராக்டர்லாம் வச்சு நல்லா உழுவுவாங்கள்ல, சேரடிச்சு போட்டிருக்கு. வித நெல் இருக்குல்ல, அதை போட்டு இப்போ வந்து நாற்று நடுறதுக்காக பயிரெலாம் கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாக வளர்ந்துருக்கு. இது நல்லா பெருசானதுக்கப்புறம் எடுத்து இப்போ வயல் சேரடிச்சிருக்காங்களே அதில் வந்து ஊனி வைப்பாங்க. அதுதான் நல்லா பெருசாக நெல்லாக வந்து பயிர் நல்லா வரும். அதுக்கு ஒரு ஆறு மாதம் ஆகும் பெருசாகிறதுக்கு. இப்போ நான் பயிர் நட்டுருக்கிறத வந்து காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள். இது வந்து வேறு சைடு. இது இப்போ தான் வந்து வயல் அடித்து போட்டிருக்காங்க, அதனால் இன்னும் அது நெடலை. இப்போ நான் நெட்டதையும் காமிக்கிறேன். இந்த வாய்க்காலில் குட்டி குட்டி மீன் போயிட்டு இருந்துச்சு, அதையும் பார்த்தேன். இதோ இதுதான். இது வந்து இப்போ நெட்டு வச்சுருக்கிறது. இது வேறு சைடில் வந்து இவங்க நெட்டு வச்சுட்டாங்க முன்னாடியே வந்து பயிரெலாம் போட்டு.